அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் முதல் அதிகாரம் 30வது இறை வார்த்தையின் இரண்டாவது வரி. கிறிஸ்துவே கடவுளிடம் இருந்து நமக்கு வரும் ஞானம் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கிறிஸ்துவே கடவுளிடம் இருந்து நமக்கு வரும் ஞானம் என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். விண்ணக மண்ணக ஆசீர் அனைத்தும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாகவே நமக்கு கொடுக்கப்படுகிறது. விண்ணக மண்ணக ஆசீர் அனைத்தையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாகவே நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்ற ஒரு அழகான சத்தியத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். எப்பொழுது விண்ணக மண்ணக ஆசீரை நாம் இயேசு கிறிஸ்து வழியாக நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும்? அந்த இயேசுவோடு இணைந்து வாழும் போதுதான் இயேசு கிறிஸ்து வழியாக விண்ணக மண்ணக ஆசீரை நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும். இயேசு மெசியா என்று நம்பி அந்த இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு அந்த இயேசுவோடு இணைந்து வாழும் போதுதான் விண்ணக மண்ணக ஆசீரை இயேசு கிறிஸ்து வழியாக நிறைவாக பெற்று நாம் இந்த உலகிலும் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். இந்த உலக வாழ்வின் முடிவிலும் நாம் நிலை வாழ்வை சொந்தமாக்கிக் கொள்வோம். மாறாக இயேசு கிறிஸ்துவோடு நாம் இணைந்து வாழவில்லை என்று சொன்னால் இந்த உலகிலும் ஆசீரை இழந்து வாழ்வோம், மறு உலகிலும் நாம் ஆசீரை இழந்து நிற்போம் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. எப்பொழுது நாம் இயேசுவோடு இணைந்து வாழ முடியும்? கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடிக்கும் போதுதான் நாம் தந்தையாம் கடவுளோடும் இயேசுவோடும் இணைந்து வாழ்கிறோம் என்று புனித யோவான் எழுதிய நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 23ஆம் இறை வார்த்தையும் புனித யோவான் எழுதிய 2ஆம் திருமுகம் முதல் அதிகாரம் 9ஆம் இறை வார்த்தையும் நமக்கு சொல்லுகின்றன. ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, கடவுளின் கட்டளைகளை நாம் முழுமையாக கடைபிடிக்கும் போது இயேசுவோடு நாம் இணைந்து வாழ்கிறோம். இவ்வாறு கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து அந்த இயேசுவோடு நாம் இணைந்து வாழும் போது இம்மையிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். இந்த உலக வாழ்வின் முடிவில் நாம் நிலை வாழ்வையும் சொந்தமாக்கிக் கொள்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் அனைவரும் உம்முடைய கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து உம் மகன் இயேசுவோடு நாங்கள் இணைந்து வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.